ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் உள்ள எல்லா சுகாதாரத்துறையும் தாங்களாகவே வந்து picme ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும் ஜூலை 27ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து ஒரு முகாம் போட்டிருக்காங்க. காலை 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். இது ஜூலை 27 வரைக்கும் இந்த முகாம் வந்து நடந்துட்டு இருக்கோம். picme ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரெக்னென்ஸாக இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணிக்கணும். ஏன் பண்ணிக்கணும்னா, பிக்மியில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு RCH ஐடின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஐடியை வச்சு உங்களை ட்ராக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன ஸ்டேஜில் வந்து என்ன நிலைமையில அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த RCH ID வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் போய் தட்டினாலும் அந்த 12 டிஜிட் இருக்கும் RCH ID. அதை போய் அவங்க அந்த ஐடி உள்ளே போய் பார்த்தாங்கன்னா உங்களை பற்றின டீட்டெயில்ஸு, உங்களோட மெடிக்கல் இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறனாலும் இல்லை வேறு ஏதாவது ஊரில் போய் நீங்கள் டெலிவரி பார்க்குறனால இருந்தாலும் இந்த பிக்மியில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறனால உங்களோட RCH ID வச்சு உங்களை ட்ராக் பண்ண முடியும். இதனால் என்னென்னா குழந்தைகள் நம்ம ஹெல்த்தியாக நம்ம வந்து கொண்டு வர முடியும். இந்த பிக்மியை வந்து எப்படி பண்ணுவாங்க இதுக்கு முன்னாடினா, ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து நர்ஸு அவங்க வந்து உங்களை டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. அந்த டீட்டெயில்ஸை வந்து அவங்க பதிவு பண்ணி உங்களுக்கு RCH ID பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் முன்னாடி இருந்தது. உங்களுக்கான பெனிஃபிட்ஸும் நீங்கள் போயிட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து அவங்களே எல்லாமே வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எல்லாருமே அவங்களே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை நீங்களே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது 27ஆம் தேதி வரைக்குமே வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சொல்லி தருவாங்க எப்படி இதை பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு. அதே போல் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததோட இப்போ கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக்கிட்டாங்க. இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஈஸியாக நம்ம வந்து எளிமையாக்கிட்டாங்க. அதனால் நீங்களே போயிட்டு picme ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். picme ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமியோட மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீம்ஸ் பிரகாரம் உங்களுக்கு 18,000 ரூபாய்க்கான பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். picme ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணுன்றது நான் சொல்கிறேன். அதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீமுக்குள்ளே நீங்கள் போய் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஃபஸ்ட்டு கர்ப்பமாகி 4வது மாதம் உங்களுக்கு உங்கள் கணக்கில் 6,000 ரூபாய் வரும். அடுத்தது குழந்தை பிறந்து 4வது மாதத்தில் உங்களுக்கு இன்னொரு 6,000 ரூபாய் வரும். குழந்தையோட 9வது மாதத்தில் உங்களுக்கு 2,000 ரூபாய் வரும். நான் 14,000 ரூபாய் வந்து உங்களுக்கு காசாகவும் 2,000 ரூபாய் 2,000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு உங்களுக்கு ஹெல்த்து பாக்ஸ் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தேன் இருக்கும், தேன், அப்புறம் வந்து வெண்ணெய், நெய், சில ஐட்டம்ஸ் மெடிக்கல் சம்மந்தமான உங்களுக்கு ஒரு 2000 ருபீஸ்க்கு ஆன மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
picme எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு PICME அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போடுங்க, அது ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு இருக்கும். ஒன்று வந்து செல்ஃபாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு, அடுத்தது வந்து உங்களுக்கு முத்துலக்ஷ்மி பெனிஃபிட் ஸ்கீம் இது பற்றி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து செல்ஃபாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ரைட் ஹேண்ட் சைடு கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. உங்களோட ஆதார் டீட்டெயிலை வந்து கேட்கும். ஆதார் டீட்டெயில் அடிச்சுட்டு சப்மிட் கொடுங்க.
உங்களுக்கு ஆதார் ஓடிபிக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க ஒரு தடவை. அதுக்கு அடுத்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ப்ரெக்னென்சியோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கேட்கும். சாதாரணமாக தான் இருக்கும், இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆதார் நம்பர் வச்சு உங்களுக்கு ஓடிபி வரும், அதை வந்து என்க்ளோஸ் பண்ணிடுங்க. இது அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு RCH 12 digit number கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வச்சு, அந்த RCH number வச்சு நீங்கள் டாக்டர் முத்துலட்சுமி ஸ்கீம் 18,000 வரைக்கும் நம்ம பெனிஃபிட்ஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்பாங்க. ஹஸ்பண்ட் நேமு, ஹஸ்பண்டோட ஃபோன் நம்பரு, அவங்களோட டீட்டெயில்ஸு, அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில், உங்களோட ஃபோன் நம்பரு, உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ், இதெல்லாம் பேசிக்காக இருக்கிற டீட்டெயில்ஸ் தான். நீங்கள் அது தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து பொறுமையாக டைப் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸ்ஸு, மாவட்டம், அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் எந்த இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, எந்த எந்த சுகாதாரத்துறை அந்த பேர்லாம் கேட்கும், அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஒன்று ஒன்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. நீங்கள் உள்ளே போயிட்டு லாகின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நீங்கள் டைப் பண்ணிக்கலாம், உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் நிறைய யூடியூப்ஸில் இதை பற்றி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோஸ் வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த வீடியோஸை நீங்கள் ரெஃபரன்ஸாக எடுத்து கூட நீங்கள் இது பண்ணலாம். இந்த வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 3.0ன்னு சொல்லுவாங்க, புது புது அப்ளிகேஷன்ஸு. பட்டு ரொம்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா செல்ஃபாக பண்ணுறதுனால நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு சிம்பிளிஃபைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் கடைசியாக வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும். நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸோட ஒரு சின்ன இமேஜ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த ஸ்கீமுக்கான இது டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கோட சுகாதாரத்துறைக்கு உங்களுக்கு போயிடும். அவங்க வெரிஃபை பண்ணி அப்ரூவ் கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் அப்ரூவ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களோட முதல் 4 மாதத்தில் 6,000 ரூபாவும், அடுத்த குழந்தை பிறந்து 4வது மாதத்தில் 6,000 ரூபாவும், அடுத்த குழந்தை பிறந்து 9வது மாதத்தில் உங்களுக்கு 2,000 ரூபாவும் உங்களுக்கு இந்த ஸ்கீம்.
picme ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முன்னாடி வந்து ஆரம்பத்தில் சுகாதாரத்துறையில் அவங்களே பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். இருந்தாலும் யாருமே அதை வந்து பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை. picme ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்காம ஆரம்ப சுகாதாரத்தில் வந்து அவங்கள ஹெல்ப் நாடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அது வந்து அது கொஞ்சம் சிரமமாகவே இருந்துட்டு இருந்தது. அதனால தான் இந்த முகாம் போட்டிருக்காங்க. தமிழகத்தில் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த முகாம் நடக்கும். ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 8 லட்சத்துலேருந்து 9 லட்சம் வரைக்கும் வந்து குழந்தைகள் வந்து ஒரு வருஷத்துக்கு பிறக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 லட்சம்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 80,000, 80,000லேருந்து 90,000 குழந்தைகள் வந்து ஒரு தமிழகத்தில் பிறக்கிறாங்க.
நீங்கள் ஒன் டைம் picme registration பண்ணிட்டீங்கன்னா அது ரெண்டாவது குழந்தைக்கும் நீங்கள் அதே ஐடி RCH 16 digit ID வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். picme registration ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட ஆதார் கார்டு ப்ளஸ் நீங்கள் கன்சீவ் ஆன டீட்டெயில்ஸ் இது ரெண்டுமே இருந்தால் நீங்கள் செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களோட ஆதார் கார்டு கொடுத்து OTP கிடச்சிரும். அதுக்கப்புறம் உங்களோட செல்ஃப் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்து இது பண்ணிக்கலாம். இதே போல் தான் டாக்டர் முத்துலட்சுமியோட பெனிஃபிட்ஸ் எலிஜிபிலிட்டியும் அதே போல் தான், பெனிஃபிட்ஸ் ஸ்கீமையும் அதே மாதிரி தான். உங்களோட ஹஸ்பண்ட் நேமு, ஃபோன் நம்பர், உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸு, உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸு, பேங்க் டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து சாதாரணமாக தான் இருக்கும். அதை நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதை சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற ஆரம்ப சுகாதாரத்துறைக்கு அது போயிடும். அது வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அப்ரூவ் கொடுத்துட்டாங்கன்னா உங்களோட RCH number வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி RCH number உங்களுக்கு கிடைக்கணும். அந்த நம்பர் வச்சு நீங்கள் முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி நம்பரை டாக்டர் முத்துலட்சுமி பெனிஃபிட் ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இன்னுமே வந்து நடைமுறை, இது வந்து எப்பயோ நடைமுறைப்படுத்தினாலும் இன்ன வரைக்குமே வந்து மக்கள் வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போய் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை மாற்றுறதுக்காக தான் இந்த கேம்ப் போட்டிருக்காங்க. ஜூலை 27 வரை இந்த கேம்ப் முடிஞ்சிரும். யாருக்காச்சும் தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு காட்டுங்க. Thank you.